தேசிய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கடை சார்பில் சுற்றுச்சூழல் மற்றும் மண்ணை பாதுகாக்கும் வகையில் விதை பேனா வழங்கும் திட்டத்தை இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் கவிதா சிங் துவக்கி வைத்தார். தேசிய குழந்தைகள் தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழல் மற்றும் மண்ணை பாதுகாக்கும் திட்டத்தின் கீழ் அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், மாணவ மாணவிகள் மத்தியில் மரம் வளர்ப்பதை ஊக்குவிக்கும் பொருட்டும் திருநெல்வேலி மாநகர பகுதியில் உள்ள பெண்கள் பள்ளிகளில் இத்திட்டம் செயல்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வீட்டுக்கு ஒரு மரம் என்ற முழக்கத்தை முன்னெடுக்கும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய விதை பேனாவில் எளிதில் வளரக்கூடிய கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, முள்ளங்கி போன்ற விதைகளுடன் கூடிய பேனா வடிவமைக்கப்பட்டு குழந்தைகள் தினத்தில் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி டவுன் கல்லணை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்தின் உரிமையாளர் கவிதா சிங் கலந்து கொண்டு மாணவிகள் மத்தியில் சுற்றுச்சூழலை மேம்படுத்துவது தொடர்பாகவும் மண்ணை பாதுகாப்பது தொடர்பாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து அவர்களுக்கு விதை பேனாக்களையும் கவிதா சிங் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லணை பள்ளி தலைமை ஆசிரியை கனியம்மாள், உதவி தலைமை ஆசிரியை வராகனி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். இதுபோல திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஐகிரவுண்ட் பகுதியில் உள்ள காந்திமதி அன்பு ஆசிரமம், காந்திமதி மகளிர் மேல்நிலைப் பள்ளி, திருநெல்வேலி சந்திப்பு மீனாட்சிபுரம் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, பேட்டை ராணி அண்ணா மகளிர் மேல்நிலைப் பள்ளி என மொத்தம் 10,000 மாணவிகளுக்கு விதை பேனாக்கள் வழங்கப்பட்டன.
வருங்கால சக்திகள் நீங்க. உங்களோட இந்த நேரு மாமாவின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை வருவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் மண்வளம் காப்போம் அப்படிங்கிறத இந்த இருட்டுக்கடை நிர்வாகம் ஒரு சிறிய தொண்டாக ஆரம்பித்து வருகிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள்.
இன்னைக்கு வந்து குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினத்துல வந்து நம்ம வந்து இன்னைக்கு Tirunelveli town municipal girls high school குழந்தைங்களுக்கு வந்து மரம் வளர்ப்போம் மண் வளம் காப்போம்ங்கிற டாபிக்ல தான் வந்து இன்னைக்கு விதை பெண்ணை இருட்டுக்கடை குழுமம் சார்பாக நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்ப மழை நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போதுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் நம்ம தான் கொண்டு வரணும். அதனால நான் இது ஒரு சிறு முயற்சியா வந்து இதை எடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான். நன்றி.
ஒரு 4000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து கொடுத்துருக்குறோம்.
என்ன மாதிரியான விதைகள்?
விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முள்ளங்கி, தக்காளி, கத்திரிக்காய்னு வந்து வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள இது. பேனாவை தூக்கி வீசி அதை என்விரான்மெண்ட்டை வந்து பொல்யூட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இது ஒரு பேப்பர் பென்னாக வந்து கொடுத்துருக்கோம். அந்த பேப்பர் பென்னோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா சீடு இருக்கும். ஸோ அந்த சீடை போடும்போது இப்போ மழை நேரம் தன்னால் தண்ணி வந்து முளைக்கும். அது பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷத்தையும் வந்து கொடுக்கும். அதுக்கு
அதில் கேர்ள்ஸ் ஸ்கூலில் நம்ம மெயின் பண்ணுறோம், அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
கேர்ள்ஸ்க்குன்னா இன்னையோட வருங்கால சக்திகள் தான் அவங்க. இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆண்டர்பிரனர்ஸை வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து தான் வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்கு. ஸோ அவங்கள ஒரு மோட்டிவேஷன் பண்றதுக்காக தான் வந்து சக்திகள் மூலமா கொடுக்கும்போது அது உலகளாவில் வந்து இது ஒரு தொடக்கமா இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.